நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். China வை அலறவிட்ட இந்திய விமானப்படை, இதை கண்டு மிரண்டு போயிருக்காங்க China. அதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல India வுடைய காலடியில் வந்து விழுந்திருக்காங்க. India கிட்ட வந்து மொத்தமாக சரண்டர் ஆயிருக்கு மாலத்தீவு. இன்னொரு பக்கம் China வந்து அப்படியே ஆடி போயிருக்காங்க. மாலத்தீவுக்கு India கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி, இதை கண்டு China அப்படியே ஸ்தம்பித்து போயிருக்காங்க. China வுடைய மொத்த திட்டமும் காலி அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்டா இஸ்ரேலில் நடந்திருக்கும் அந்த செய்தியை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உளவு பார்க்கும் பலூன்களை எதிர்கொண்டு சுட்டு வீழ்த்தும் சோதனையை ரஃபேல் போர் விமானம் மூலம் இந்திய விமானப்படை வெற்றிகரமாக செஞ்சு பார்த்திருக்காங்க. கடந்த ஆண்டு அமெரிக்காவை உளவு பார்த்த சீன உளவு பலூன்கள் India வுக்கு வந்துச்சுன்னா சுட்டு வீழ்த்துவது குறித்து சோதனை வந்து இந்திய விமானப்படை செஞ்சு பார்த்தாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரம் அடி உயரத்தில் இருந்த இலக்கை இந்திய விமானப்படை ரஃபேல் போர் விமானம் மூலம் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியது. அமெரிக்காவுடைய வான்வெளியில அறுபதாயிரம் அடி உயரத்துல மர்ம பலூன் ஒன்று பறப்பதை அமெரிக்க ராணுவம் கடந்த ஆண்டு அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து பார்த்தாங்க. அதை தொடர்ந்து கண்காணித்த நிலையில அது சீன இராணுவத்தால உளவு பார்க்க அனுப்பப்பட்ட பலூன் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் அது குறித்து தொழில்நுட்ப விவரங்களை அறிந்து கொண்டாங்க. இந்த பலூன் வந்து நிலப்பரப்புல இருந்து கடல் பகுதிக்குள்ள நுழைந்த போது அமெரிக்காவுடைய எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார் போர் விமானம் வாயிலாக சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு. இது குறித்து India வுக்கும் தகவல் அளிச்சாங்க. இது போன்ற பலூன்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மேல் வந்ததாக தகவல் வெளியாச்சு. மூணு அல்லது நாலு நாட்கள் மட்டும்தான் இந்த பலூன்கள் தென்பட்டதுனால அதுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து இது போன்ற அச்சுறுத்தல் வந்துச்சுன்னா அதை எப்படி எதிர்கொள்வது குறித்தும் அதுக்கு தயாராகும்படி விமானப்படைக்கு வந்து சொல்லப்பட்டுச்சு. அதன் ஒரு பகுதியாக தான் சீன உளவு பலூன்களை போன்ற இலக்குகளை ஐம்பத்தஞ்சாயிரம் அடி உயரத்திலிருந்து சுட்டு வீழ்த்தி இந்திய விமானப்படை தன்னுடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. சீன உளவு பலூன்கள் போன்ற இலக்குகளை இந்திய விமானப்படை ரஃபேல் போர் விமானம் மூலம் சுட்டு வீழ்த்தியிருக்கு. இதற்காக பலூன்ல சில பொருட்கள் வைத்து பறக்க விடப்பட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் அடி உயரத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த சோதனை விமானப்படை தளபதி ஏ பி சிங் முன்னிலையில நிகழ்த்தப்பட்டது. இந்த ஒரு சோதனை China வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இனி China அப்படி இப்படின்னு தப்பி தவறி நம்முடைய பகுதிக்குள்ள பலூன்களை உளவு பலூன்களை விட்டாங்கன்னா கண்டிப்பாக சுட்டு வீழ்த்திடுவாங்க. இது China வுடைய உளவு பலூனை சுட்டது போலவே இருக்கு அப்படின்னு பலரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு அதிபர் முயிசு நான்கு நாள் பயணமாக இன்னைக்கு India வந்திருக்கிறாரு. டெல்லியில் அவர் பிரதமர் Narendra Modi அவர்களை சந்தித்த நிலையில அதுல பல முக்கிய விவகாரங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரியுது. இதற்கிடையில தான் மாலத்தீவுக்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில ஒரு மேஜர் முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாக நல்ல உறவு தான் இருந்துச்சு. ஆனால் கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் முயிசு எப்போது வென்று அதிகாரத்துக்கு வந்தாரோ அப்போது முதலே நிலைமை மோசமாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். திரும்ப அதை பேசி நான் உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல.
இந்த நிலையில தான் இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட முக்கிய விரிசலாக இது வந்து பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இதை கண்டுகொள்ளாமல் India வந்து தொடர்ந்து மாலத்தீவுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இந்தியர்கள் எல்லாம் சேர்ந்து மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை ஒன்று கொடுத்தோம். அதாவது மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் வந்து மொத்தமாக தவிர்த்தோம். இது மாலத்தீவு பொருளாதாரத்தை ஆட்டம் காண வச்சுச்சு. அதுக்கப்புறம் தான் India வுடனான உறவை சீர்படுத்துறதுக்கு மாலத்தீவு முயற்சிகளை எடுக்க தொடங்குச்சு. Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக கடந்த ஜூன் மாதம் பதவியேற்ற நிலையில அந்த விழாவில் நேரடியாக அதிபர் முய்சு கலந்து கொண்டிருந்தார். மேலும் India குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் செய்யாமல் இருந்தார். இந்த சூழல்ல தான் அவர் இப்போது நான்கு நாள் பயணமாக India வருகை தந்திருக்கிறாரு. டெல்லி வந்த அதிபர் முகமது முய்சு பிரதமர் Narendra Modi அவர்களை நேரில் சந்திச்சிருக்கிறாரு. அப்போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இரண்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பொருளாதாரம் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் இருதரப்பும் இணைந்து செயல்படுவது குறித்தும் ஆலோசனைகள் நடந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த சூழல்ல தான் இப்போது முக்கிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இரண்டு நாட்டு உறவுல முக்கிய திருப்பமாக India வுடைய ரூபே கார்டுகள் இப்போது மாலத்தீவுல அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது மாலத்தீவு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்தியர்கள் வருகை மாலத்தீவுல கணிசமாக குறைந்துள்ள நிலையில அதை பூஸ்ட் செய்யவும் இது நிச்சயம் உதவும் அப்படின்னு சொல்றாங்க. சர்வதேச அளவில் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகள் பொதுவாக விசா மற்றும் மாஸ்டர் கார்டு நிறுவனங்கள் சேர்ந்தவை தான் வழங்கும். ஆனால் இதுக்கு போட்டியாக India கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரூபே கார்டுகளை அறிமுகம் செஞ்சாங்க. இது முதல்ல India வில் மட்டும்தான் பயன்பாட்டில் இருந்த நிலையில அது மெல்ல வெளிநாடுகளையும் ஏற்றுக்கொள்ள தொடங்கப்பட்டுச்சு. தற்போதைய சூழல்ல பூட்டான், பிரான்ஸ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளையும் ரூபே கார்டுகளை பயன்படுத்த முடியும். இப்போது இந்த லிஸ்டில் மாலத்தீவும் இணைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விழுந்த அடி அப்படி India கிட்ட வந்து மொத்தமாக சரண்டர் ஆயிருக்கு மாலத்தீவு அப்படின்னும் ஆளே மாறிட்டாரே ஏன் அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. மேலும் India வுடனான நட்பும் ஒத்துழைப்பும் முக்கியம் அப்படின்னு சொல்லும் அவர் India வுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனை வரும் எந்த ஒரு செயலையும் நாங்கள் இனிமேல் செய்யவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் இந்த திடீர் மாற்றம் அப்படிங்கிற குறித்து தான் தெரிஞ்சுக்க போறோம். India வுடைய பாதுகாப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில மாலத்தீவுகள் செயல்படாது அப்படின்னு சொன்ன முய்சு பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் India கூட இணைந்து செயல்படுவோம் அப்படின்னும் India வை ஒரு முக்கியமான கூட்டாளி அப்படின்னும் நண்பராக கருதுவதாகவும் முகமது முய்சு தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் India வுடனான மாலத்தீவுகளுடைய உறவு மரியாதை மற்றும் இருதரப்பு நலன்களின் அடிப்படையில் கட்டப்பட்டது அப்படின்னும் மாலத்தீவுடைய அதிபர் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, India வுடைய பாதுகாப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில மாலத்தீவுகள் வந்து எதையும் செய்யாது. பல்வேறு துறைகளில் மற்ற நாடுகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்துட்டு வர்றோம். அதே நேரம் எங்கள் நடவடிக்கைகள் நம்முடைய பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை சமரசம் செய்யாமல் இருப்பதையும் உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. China வுடைய பெயரை நேரடியாக சொல்லாம முய்சு என்ன சொல்லியிருக்கிறார்னா, மாலத்தீவுடைய வளர்ச்சியை உறுதி செய்யறதுக்கு நாங்கள் பல நாடுகளுடன் இணைந்து செயல்படுறோம். மாலத்தீவுகளின் நன்மைகளை உறுதி செய்யவே இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறோம். இப்படி பல நாடுகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தும் போது குறிப்பிட்ட ஒரு நாட்டை மட்டும் நம்பியிருக்க தேவையில்லை. அதே நேரம் இந்த நடவடிக்கைகள் India வுடைய நலன்களை பாதிக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இனி China வை நம்பி நாங்கள் இல்லை, China வை நம்பி போனதுனால எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, India வை பகைத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, இப்போதான் எங்களுக்கு புத்தி வந்திருக்கு அப்படிங்கிற ரீதியில அவர் பேசியிருக்கிறாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முஷ்டியை முறுக்கி கொண்டு இருந்த முய்சு இந்த அளவுக்கு மாறிவிட்டது பலருக்கும் ஆச்சரியம்தான். மாலத்தீவு சுற்றுலாவை இந்தியர்கள் மொத்தமாக புறக்கணித்தது இதுக்கு முக்கிய காரணமாகும். மொத்தமாக சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் நாடுதான் மாலத்தீவு. இந்திய பிரதமர் குறித்து மாலத்தீவு அமைச்சர்கள் சர்ச்சை கருத்துக்களை சொன்னதுனால தான் இந்தியர்கள் பலரும் தங்கள் மாலத்தீவு பயணத்தை ரத்து செஞ்சாங்க. இப்படி இந்தியர்கள் மொத்தமாக புறக்கணிச்சதுனால மாலத்தீவுடைய பொருளாதாரமே ஆடிப்போச்சு. இதன் காரணமாக தான் மாலத்தீவு அதிபர் முய்சு இப்போது மொத்தமாக India கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு அழைப்பு விடுத்த முய்சு மேலும் என்ன சொல்றாருன்னா, அண்டை வீட்டாருக்கு மரியாதை அளிப்பது எங்கள் டிஎன்ஏவிலேயே இருக்கு. India எங்களுக்கு பெரிய பங்களிப்பை தருது. இந்திய சுற்றுலா பயணிகளை நாங்கள் எப்போதும் வரவேற்க காத்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு கூட மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு டீல் போட்டிருக்காங்க. மாலத்தீவுக்கு வந்து அள்ளி கொடுக்குறாங்க India. ஒரே மீட்டிங்ல China வுக்கு வந்து செக் வச்சிருக்காங்க. மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் பிரதமர் Modi அவர்கள் மாலத்தீவு அதிபர் முய்சு ஆகியோர் கையெழுத்திட்டிருக்காங்க. இது இரண்டு நாட்டு உறவை மேம்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த சில மாதங்களாக இந்திய மாலத்தீவு நாடுகளுக்கு இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்ட நிலையில தான் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் இந்திய பிரதமர் Modi யும் மாலத்தீவு அதிபர் முய்சும் கையெழுத்திட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மாலத்தீவுல சீன ஆதரவு பெற்ற முகமது முய்சு அரசாங்கம் அமைந்ததிலிருந்து India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய விரிசல் வந்து ஏற்பட்டுச்சு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, India வுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு ஆட்சியை பிடித்தவர் முகமது முய்சு. இந்த சூழல்ல தான் முதல் முறையாக இருதரப்பு பயணமாக மாலத்தீவு அதிபர் முய்சு தன்னுடைய மனைவி சஜிதா முகமதுடன் நேற்று India வந்தார். இந்த நிலையில தான் மாலத்தீவுக்கும் India வுக்கும் இடையேயான உறவை மேம்படுத்தும் விதமாக முக்கிய ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இரண்டு நாட்டு தலைவர்களுடைய சந்திப்புக்கு அப்புறம் கூட்டறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலத்தீவின் நெருங்கிய நண்பராக India இருக்கு. அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் கோவிட் சமயத்துல தடுப்பூசிகளாக இருந்தாலும் குடிநீராக இருந்தாலும் சரி, நாங்கள் நல்ல அண்டை நாடாக இருந்திருக்கிறோம். ஹாதாலு அட்டோல் பகுதியில ஹனிமாது சர்வதேச விமான நிலையத்தை India திறந்து வச்சிருக்கு. இதுக்கு முன்னதாக எழுநூறு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மாலத்தீவு நாட்டுல இருபத்தெட்டு தீவுகள்ல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் மக்களுக்கு குடிநீர் மற்றும் கழிவுநீர் திட்டத்தை அமைச்சு தந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. China வுக்கு நெருக்கமானவராக முய்சு பார்க்கப்படுறாரு. முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின் ஆட்சி காலத்துல உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக China கிட்ட இருந்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை மாலத்தீவு கடனாக பெற்றது. முய்சு ஆட்சி காலத்துல China வுக்கு மட்டுமில்ல, சீன முதலீட்டாளர்களுக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படிங்கிற மாதிரி China வுக்கும் செக் வச்சு மாலத்தீவை தன்னுடைய பக்கம் இழுத்திருக்காங்க India. இது China வுக்கு மட்டுமல்ல, மாலத்தீவுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இலங்கையில எப்படி வந்து தன்னுடைய காலடியை வந்து பதிக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சோ அங்கே India உள்ள புகுந்து எப்படி தட்டி தூக்குனாங்களோ அதே போல இப்போ இனி மாலத்தீவுக்குள்ள வந்து புகுந்து மாலத்தீவை India வுக்கு எதிராக செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைத்த China வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செக் ஒன்றை India வச்சிருக்காங்க. இது தொடர வேண்டும், India வுடைய வேட்டை வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, காசாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய ஹிஸ்புல்லாவை குறிவச்சு இஸ்ரேல் ராணுவம் மூர்க்கமான தாக்குதல் நடத்திட்டு வருது.
இந்த நிலையில தான் தான் நடத்திய விமானப்படை தாக்குதலில் பலியானவங்களுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தை கடந்துள்ள நிலையில நூறு குழந்தைகள் பலியாகி இருப்பதாகவும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் தரைமட்டமாக இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. தற்போது லெபனான் எல்லைக்குள்ள புகுந்துள்ள இஸ்ரேல் வீரர்கள் பதுங்கு குழிகள், சுரங்கங்களை கண்டுபிடிச்சு அழிச்சிட்டு வர்றாங்க. மேலும் தீவிரவாதிகளுடைய வெடிகுண்டுகள், ஏவுகணைகள் பதித்து வைக்கப்பட்டிருக்கும் சுரங்க பாதைகளை கண்டறியப்பட்டதாகவும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதே வேளையில பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய ஹைபா துறைமுக நகர்ல ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் நாட்டை சுற்றி அடுத்தடுத்து தாக்குதல்கள் நடந்துட்டு வரும் வேளையில ஈரான், இஸ்ரேல், லெபனான் இடையில பதில் தாக்குதலும் முக்கரமடைஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில லெபனான்ல இருந்து ஏவப்பட்ட பதினஞ்சு ராக்கெட்டுகள் இஸ்ரேல் நாட்டுடைய துறைமுக நகரமான ஹைஃபாவை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அஞ்சு ஏவுகணை மூலம் ஒரு உணவகம், வீடு மற்றும் முக்கியமான வீதி ஒன்றிலும் ஏவுகணை தாக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் அஞ்சு பேர் காயமடைந்ததாக செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் எப்போதும் கிழக்கு பகுதியிலிருந்து மட்டுமே வரும் சைரன் சத்தம் இந்த முறை வடக்கு நகரமான திபரியாசிலையும் சைரன்கள் ஒலிச்சிருக்கு. இது இஸ்ரேலுடைய சரிவாகவும் பார்க்கப்படுது. இன்னைக்கு காலையில லெபனான் நாட்டிலிருந்து இஸ்ரேலுடைய அப்பர் கலீலி பகுதியில் சுமார் பதினஞ்சு ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை உடனே இஸ்ரேல் நாட்டுடைய அயன்டோம் கண்டறிந்த நிலையில பத்து ஏவுகணைகளை விண்ணிலேயே பதில் தாக்குதல் நடத்தி தகர்த்தப்பட்டது. மீதமுள்ள அஞ்சு ஏவுகணைகள் மட்டும் ஹைபா நகர்ல விழுந்திருக்கு. ராணுவ மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளரான எலிஜா மேக்னியர் ஹைபா மீதான தாக்குதல் மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இது இஸ்ரேல் நாட்டுடைய கடற்படை தளம் மட்டுமல்ல, ரசாயன தொழில்துறையும் இங்குதான் இருக்கு. சில வருடங்களுக்கு முன்பு பெய்ரூட் நகரில் துறைமுக கிடங்குல ஏற்பட்ட விபத்து நினைவிருக்கும். தற்போது இந்த கெமிக்கல் தொழிற்சாலையில தாக்குதல் நடந்தால் இதை விட அதிகமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஹைஃபா நகரத்துல துறைமுகங்களை தாண்டி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, தொழில்துறை வளாகங்களையும் கொண்டிருக்கு. இதனால எதிர்நாடுகளுக்கு ஹைஃபா தற்போது ஒரு பிரதான இலக்காக கருதப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.